அதிமுகவில் சமீபத்தில் கழக குரல் எழுப்பிய முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் திடீரென டெல்லி சென்று அமித்ஷா மற்றும் நிர்மலா சீதாராமனை சந்தித்துவிட்டு திரும்பினார். இந்த நிலையில் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் சென்னை வருவதாக அறிவிக்கப்பட்டுள்ளதால் அவர் அதிமுக நிர்வாகிகளை சந்திப்பாரா, முக்கிய முடிவுகள் ஏதேனும் எடுக்கப்படுமா என்ற பல்வேறு கேள்விகள் அரசியல் அரங்கில் வலுத்துள்ளது. மத்திய நிதியமைச்சரும் பாஜக முக்கிய தலைவர்களுள் ஒருவருமான நிர்மலா சீதாராமன் வரும் ஞாயிற்றுக்கிழமை சென்னை வருவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் நடைபெறும் GST விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளும் அவர் பாஜக நிர்வாகிகளுடனும் கலந்துரையாடுவார் என்றும் கூறப்படுகிறது. அப்போது பாஜகவின் உட்கட்சி பூசல்கள் தொடர்பாகவும் அவர் ஆலோசனை நடத்துவார் என்றும் தகவல் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் அதிமுக நிர்வாகிகளையும் நிர்மலா சீதாராமன் சந்திப்பாரா என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. ஏனென்றால் சமீபத்தில்தான் அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் டெல்லி சென்று நிர்மலா சீதாராமனை சந்தித்து அரசியல் சூழல்கள் குறித்து பேசியதாக கூறினார். அதிமுகவில் இருந்து பிரிந்து சென்றவர்களை ஒன்று சேர்த்தால் மட்டுமே எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலை வலுவாக எதிர்கொள்ள முடியும் என்பதையும் செங்கோட்டையன் எடுத்து சொல்லியிருப்பதாக தெரிவித்திருந்தார். எனவே இது தொடர்பாக அதிமுகவின் முக்கிய நிர்வாகிகளிடமோ அல்லது எடப்பாடி பழனிசாமியிடமோ நிர்மலா சீதாராமன் பேசுவாரா என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. முன்னதாக தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகித்து வந்த முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அக்கூட்டணியில் இருந்து விலகினார். அமித்ஷாவை சந்திக்க நேரம் கேட்டு அது கிடைக்காத விரக்தியில் OPS இந்த முடிவை எடுத்தார் என அரசியல் வட்டாரங்கள் தெரிவித்தன. இதேபோல் சமீபத்தில் அமமுக பொதுச் செயலாளர் TTV தினகரனும் தேசிய ஜனநாயக கூட்டணியை முறித்துக் கொள்வதாக அறிவித்தார். பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரனுக்கு சரியான முறையில் கூட்டணியை கையாள தெரியவில்லை என்ற பெரிய குற்றச்சாட்டை முன்வைத்தே TTV Dinakaran இந்த முடிவை எடுத்ததாகவும் கூறினார். இதனால் ஓ பன்னீர்செல்வம் மற்றும் TTV Dinakaran ஆகியோரையும் பாஜக மேலிடம் சமாதானம் செய்ய முடிவெடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. இதுவும் நிர்மலாவின் பயணத்தின் ஒரு பகுதியாக இருக்குமா என்ற எதிர்பார்ப்பும் எழுந்துள்ளது. இப்படிப்பட்ட சூழலில்தான் திடீரென டெல்லி சென்று அமித்ஷாவையும் நிர்மலா சீதாராமனையும் சந்தித்துவிட்டு வந்தார் செங்கோட்டையன். ஆனால் இந்த சந்திப்பு குறித்து தனக்கு எதுவும் தெரியாது என்று பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் கூறிவிட்டார். மேலும் செங்கோட்டையனின் இந்த சந்திப்பால் கூட்டணிக்குள் எந்த குழப்பமும் இல்லை என்றும் அவர் கூறியிருந்தார். இந்த சூழலில்தான் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனின் சென்னை பயணம் மிகவும் முக்கியமான அரசியல் நிகழ்வாக மாறியிருக்கிறது. சென்னை வரும் அவர் என்ன செய்ய போகிறார், யார் யாரிடம் பேசவுள்ளார், பிளவுபட்ட அதிமுக பின்னப்பட்டு ஒன்றிணைக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் உருவாகுமா என்பதையெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம்.